UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, செய்யாறுலேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டருங்க. ஆமாங்க, கரெக்டாக அந்த 8 கிலோமீட்டரில் 5 ஏக்கர் 80 சென்ட்டு, ஒரு இலவச மின்சாரம், கிணறு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் ஃபுல்லாகவே விவசாயம் வந்து நெல் பயிர் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இப்போ அறுவடை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரே ஸ்கொயராக நல்லா சூப்பரான ஒரு சைட்டு. இது ஃபுல்லாகவே நெல் பயிர். நான் கிணறு அதோட சர்வீஸு எல்லாமே நான் வந்து லாஸ்ட் வீடியோ வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள் கம்ப்ளீட்டாக. இப்போ அடுத்தது வந்து பயிரிடுறதுக்கான நாத்தங்கால் கூட வந்து கண்டிப்பாக விட்டுருக்காங்க. இதில் வந்து என்னென்னு பண்ணியிருக்காங்கன்னா, நெல் பயிரும் வச்சுருக்காங்க, கடலக்காய் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து எள்ளு விதைச்சிருக்காங்க. அப்படின்றது எல்லாமே நான் கண்டிப்பாக காமிச்சிருக்கேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குங்க. ஆமாங்க, மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா கிட்டத்தட்ட எந்தெந்த பிட்டுக்கு வந்து பாயணுமோ அந்தந்த பிட்டுக்கு எல்லாமே வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பிட்டு ஃபுல்லாகவே வந்து நெல் அறுவடை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான இயந்திரம் வந்து உள்ள நெல் அறுவடை மிஷின் வந்து இருக்குங்க, அதுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஆமாங்க, இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டுக்கு முன்னாடி வந்து ஃப்ளாட்டு தாங்க. ஃப்ளாட்டு வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டில் வந்து பண்ணினது. அந்த பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டுக்கான அந்த வழி வந்து கிட்டத்தட்ட 4 வழி வந்து 4 ரோடு வந்து இந்த இடத்துக்கு வந்து டச் ஆகுதுங்க. ஆமாங்க, கண்டிப்பாக அந்த 4 ரோடுமே இந்த இடத்துக்கு வந்து டச் ஆகுது. அதுக்கான அந்த ஃப்ளாட்டுக்கான மேப்பு, அந்த ஃப்ளாட்டுக்கான ஃப்ளாட்டு வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டுக்கான அந்த வழியும் வந்து நானுங்க அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரசீதியும் வந்து கண்டிப்பாக இருக்குது கையில். ஓகேங்களா. அடுத்தது வந்து என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டு வந்து சூப்பரான ஒரு சைட்டு. இந்த சைட்டோட ரேட்டு வந்து ஓனர் வந்து 17,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் வந்து இருக்குது. இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டு வந்து ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஆமாங்க, இது இந்த ஊருக்கு பக்கத்தில், இந்த சைட்டுக்கு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து நெல்லி, கொய்யா மரம், தேக்கு, தென்னை அந்த மாதிரி எல்லாமே ஒரு விவசாயம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கிணறு வந்து சூப்பரான ஒரு கிணறு. தண்ணி வந்து கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்க மேல் அளவுக்கு வர இருக்குது. மொத்தம் இது வந்து அந்த கிணறோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 35 அடியிலேருந்து 40 அடி வரை ஆழம் இருக்குங்க. ஆமாங்க, தண்ணி வளம் வந்து சூப்பரான தண்ணி வளம். அதே மாதிரி நெல், கடலைக்காய், கரும்பு அந்த மாதிரி எல்லா ஒரு விவசாயம் பண்ணலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் வேணால் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாம், இல்லை விவசாயம் பண்ணணுன்னா விவசாயம் கூட பண்ணிக்கலாம். ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, வந்து பேசிக்கலாம். செய்யாறுலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 8 கிலோமீட்டரில் தாங்க இந்த சைட் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சதுன்னா முதல்ல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஆமாங்க, உழவன் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கம்மியான ரேட்டுக்கு மட்டும்தாங்க நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மற்றபடி ஹையஸ்ட்டு ரேட்டுக்கு வந்து நம்ம வந்து வீடியோ பண்ண மாட்டோம். ரைட்டுங்களா.
அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் எனது உழவன் ரியல் எஸ்டேட்டோட அன்பு வணக்கங்களை நான் முதல்ல தெரிவிச்சிருக்கேன். ஆமாங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சைட்டு தான். இதில் வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அந்த பைப் லைன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி வில்லேஜ் வந்து பக்கத்தில் இருக்கிறது அங்கே பாருங்கள், அந்த வில்லேஜ் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி ஸ்டே பண்ணினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு இடமா இருக்கும். அந்தளவுக்கு ஸ்டே பண்ணால் தைரியமாக வந்து ஸ்டே பண்ணலாம். ஆமாங்க, பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான். பக்கத்து இந்த பிட்டில் வந்து நெல் பயிர் போட்டு இப்போ அறுத்துட்டாங்க. பாருங்கள், பைப் லைனு எள்ளு போட்டிருக்கிறத கூட நான் அந்த சைட்டில் வந்து காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஊர் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், எள்ளு பக்கத்தில் பிட்டில் வந்து கடலைக்காய் போட்டிருக்காங்க. ஆமாங்க, இந்த சைட்டு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.